கனவு காணாத மனிதன் இவ்வுலகில் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு மனிதன் வாழ்வின் பாதி நேரத்தை தூக்கத்திலேயே கழித்து விடுகின்றான். அதுபோல் வாழ்வின் மூன்றில் ஒரு பங்கை கனவு கண்டே கழிக்கின்றான் என்கிறது ஒரு ஆய்வு. எத்தனை வகை கனவுகள்! ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான கனவுகள். இவற்றுக்கெல்லாம் பலன் உண்டா என்று கேட்டால் இல்லை என்று சொல்ல முடியாது. ஒவ்வொரு கனவுக்கும் ஒரு பொருள் உண்டு, பலன் உண்டு என்பதே உண்மை. பொதுவாக சில கனவுகள் நடந்தவற்றை உணர்த்தினாலும் பல கனவுகள் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் நிகழ்வுகளை நமக்கு உணர்த்துகின்றன. அதனால் கனவுகளை விளையாட்டாக நினைக்காமல் அவற்றின் பலன்களை அறிந்து அதற்கேற்றால் போல் நாம் முன்னெச்சரிக்கையாக நடந்து கொண்டால் வரப்போகும் சில ஆபத்துக்களை தவிர்க்கலாம். சில கனவுகளில் நாமும் இடம்பெறுவோம். சில கனவுகளில் நாம் அந்த இடத்தில் இருக்க மாட்டோம். கனவில் விலங்குகள், பறவைகள், பேய்கள் கூட வரலாம். பல கனவுகள் பற்றி தொடர்ந்து நாம் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பாம்பு ஒன்று நம் கனவில் வருகிறது என்றால், அல்லது ஒரு பெண் பாம்பை கனவில் கண்டால் அவளுடைய காதலனோ நண்பனோ அவளிடம் வேஷம் போட்டு அவளை ஏமாற்றப் போகிறார்கள் என்று அர்த்தம். அதனால் அவள் அதன் பின் மிகவும் ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. எதிர்காலத்தில் வரப்போகும் விபரீதத்தையே அக்கனவு உணர்த்துவதால் நாம் சுதாரித்து கொள்ள இறைவன் கொடுக்கும் ஒரு சின்ன சிக்னல் தான் இந்த கனவு. மேலும் பல கனவுகளின் பலன்கள் பற்றி அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.